பட்டாசுலாம் வெடிச்சு பெரிய போராட்டம் பண்றாங்க இஸ்ரேலுக்கு எதிராக. இந்த பிளாஸ்டிக் பை ஃபுல்லாமே வந்துட்டு மனிதனோட உடல் இருக்குதான், அடையாளம் தெரியாத உடல். இவர் வந்துட்டு ஹமாஸோட தலைவர். இவர் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரி மிடில் ஈஸ்ட்ல நடக்கிற எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்துட்டு ஹமாஸோட தலைவர். இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள தான் கொன்னுட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் இப்ப இவரை போட்டிருக்காங்க. இவர் வந்துட்டு கத்தார்ல இருக்க தோஹால அல் ஜசீரா மன்றத்துல வந்துட்டு ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் வந்துட்டு என் நாட்டுல வந்துட்டு இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, மக்களை கொன்னுக்கிட்டே இருக்கிறாங்க, சித்திரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இதை இன்ன வரைக்கும் போர் நின்று இன்ன வரைக்கும் நிறுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்துட்டு ஹமாஸ்ட இருக்கிற ஆயுதங்கள்லாம் கீழே போடு, அப்பதான் நாங்க இதெல்லாம் விடுவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்களாம். அதுக்கு ஹமாஸோட தலைவர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஆயுதத்தை போட்டோம்னா நீங்க அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் கொன்றுவீங்க, ஆயுதம் இருக்கிற வரைக்கும் தான் என் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு, ஆயுதம் இல்லாத வரைக்கும் பாதுகாப்பு இல்லை, உங்களோட வேலை உங்க நாட்டை விட்டு போங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேல் வந்துட்டு ஆக்குபை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது இடத்தெல்லாம், மக்களை வந்து அடிக்கிறது கொல்றது. அப்புறமாட்டி இந்த ரஃபா கேட்டை வந்து ஓப்பன் பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை அதுல வந்துட்டு ஐம்பது பேர் நூறு பேர் ஸோ இந்த மாதிரி தான் விடுறாங்களாம் வைக்கிறாங்களாம். நிறைய பேர் மக்கள் வந்துட்டு காயத்தோட இருக்கிறாங்க. அதனால நாங்கள் ஆயுதத்தை போட மாட்டோம், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ இது நல்ல விஷயம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேல் வந்து எந்த அளவுக்கு கொடூரமானவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக அவங்க பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பாருங்களேன், பிளாஸ்டிக் பை ஃபுல்லாக இருக்குல்ல, இது ஃபுல்லாக வந்துட்டு மனிதன் ஆஹ் அடையாளம் தெரியாத மனிதனோட உடல்லாம் இருக்குதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கிற மக்கள் எல்லாமே வந்துட்டு பாலஸ்தீனியர்கள். இவங்களால வந்து அடையாளமே தெரியாம அடையாளமே தெரியாம வந்துட்டு இஸ்ரேல் வந்து கொன்னு குமிச்சிருக்குது. அவங்களோட உறவினர்கள்லாம் வந்து என்னோட அப்பாவை காணோம் அம்மாவை காணோம் அப்படின்னு தேடிட்டு வந்து பாக்குறாங்களாம். உடல்ல வந்துட்டு அவங்களோட ஃபேஸோ எந்த ஒரு ஐடென்டிட்டியோ எதுவுமே இல்லையா, அந்த அளவுக்கு சிதைச்சு வச்சு அவங்கள கொன்றுருக்காங்க. இது வந்துட்டு இஸ்ரேல் தான் பண்ணுது. ஸோ எங்கனாலே வந்துட்டு இஸ்ரேல்காரனாலே இது யாருன்னு ஐடெ ஐடென்டிட்டி பண்ண முடியலையா, அதனால தூக்கி ஹமாஸ்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஹமாஸோட உறுப்பினர்கள்லாம் வந்து தேடி பார்க்குறாங்க, எது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதான். ஸோ அவங்களாம் பாவம். பார்த்தீங்களா, நான் சொன்னேனே இஸ்ரேல் எந்த அளவுக்கு கொடூரமானவங்க, ஒரு மனிதனோட அடையாளமே தெரியாத அளவுக்கு கொன்றிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு கேவலமானவர்கள். சரி ஓகேப்பா, இந்த பட்டாசுலாம் வெடிச்சாங்களே இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ பாருங்களேன். பட்டாசுலாம் வெடிச்சு தீபாவளி மாதிரி பெரிய கொண்டாட்டம் கொண்டாடுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி மக்கள் தான். எதற்காகன்னு தெரியுமா? இத்தாலியில வந்து ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்குது. அதாவது குளிர் காலத்துல வைக்கிறாங்க. ஸோ அந்த போட்டியில வந்துட்டு இஸ்ரேலோட நாட்டை சேர்ந்தவங்க வந்துட்டு கலந்துக்கிறதுக்கு வராங்க. அவங்களுக்கு பாதுகாப்பாக ஐசி அமெரிக்காவோட படைகள் அவங்களுக்கு பாதுகாப்பாக வராங்க. ஸோ இவங்க யாருமே வரக்கூடாது, இஸ்ரேல்காரனும் வரக்கூடாது, ஐசி படைகளும் வரக்கூடாது என் நாட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்துட்டு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது அதுவும் பட்டாசுலாம் வெடிச்சு தீபாவளி மாதிரி பெரிய கொண்டாட்டமா பண்ணியிருக்கிறாங்க. சூப்பரா இருக்குது. இத்தாலியோட போலீஸ் வந்துட்டு இந்த புகை குண்டுகள் இதெல்லாம் போட்டு வந்துட்டு அந்த கூட்டத்தை கலைச்சிருக்கிறாங்க. ஆனா கலையவே இல்லை. பெரிய பட்டாசுலாம் வெடிச்சு பெரிய கொண்டாட்டமா கொண்டாடி இருக்கிறாங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக பார்க்க நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.